நண்பர்களே, நீங்க ராவணனை ஒரு வில்லன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா நான் இப்போ சொல்ல போற உண்மை உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். ராமாயணத்துல காட்டப்பட்ட ராவணன் உண்மையான ராவணனின் இருபது சதவீதம் கூட இல்ல. அவருக்கு பத்து தலை இல்ல, பத்து துறைகளில் உலகை அசைக்கிற ஞானம் கொண்டவன். இசை, யுத்தம், வேதம், தந்திரம், அறிவியல், எந்த துறையில பார்த்தாலும் அசுரன்னு சொல்ற அளவுக்கு திறமை. அவன் யாரு? எதுக்காக உலகம் அவனை கெட்டவன் என்று வர்ணிக்கிறது? இராவணனின் உண்மை வரலாறை இப்ப நாம முழுமையாக பார்ப்போம். இன்னைக்கு வீடியோல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான, ஆனா அதே நேரத்துல சர்ச்சையும் மர்மமும் நிறைய உள்ள ஒரு மனிதரை பற்றி தான் பேச போறோம். அவர்தான் ராவணன். ராமாயணம் படிச்சவங்களும் கதைகள் கேட்டவங்களும் ராவணனை கெட்டவன்னு நினைக்கலாம். ஆனா உண்மையில் ராவணன் அதுக்கு மேல. அவர் ஒரு ஞானி, இசை வித்தகர், சிவன் பக்தன், வலிமையுள்ள அரசன், அதே நேரத்துல அகந்தையால கீழே விழுந்த மனிதன். இப்ப அவரோட முழு வரலாறையும் சிம்பிளா பார்க்கலாம். ராவணன் ஒரு சாதாரண ராட்சசன் இல்ல. அவர் பிரம்மனின் வம்சத்தில் பிறந்தவர். தந்தை விஸ்ரவா ஒரு பெரிய முனிவர். அம்மா கேகசி ராட்சச வரவு. அதனால் ராவணனில் ஞானமும் வீரமும் இரண்டும் கலந்திருந்தது. அவருக்கு பெயர் ராவணன் என வந்தது உலகை ஒருமுறை குலுக்கியவன் என்று அர்த்தம். பத்து தலை உண்மையான அர்த்தம். ராவணனுக்கு உண்மையில பத்து தலை இருந்ததா? இல்ல, அது ஒரு குறியீடு. அவர் பத்து துறைகளில் வல்லமை பெற்றவர். வேதம், தந்திரம், யுத்தம், இலக்கியம், இசை, அரசியல், தியானம். அதனால்தான் அவர் தசமுக வாமனன் என்று அழைக்கப்பட்டார். ராவணன் ஒரு வில்லன் மட்டுமில்ல, சங்கீதத்துல அவ்வளவு திறமை. இன்று வரை பாடப்படும் ராவண கீதம் அவருடைய படைப்பு. சிவன் பக்தியில் அவர் உச்சம். எத்தனை தியாகம் செய்து சிவனை தரிசனம் செய்தார். பல பழைய இலக்கியங்களில் ராவணனை மிக படித்த, யோகத்தில் திறமை பெற்ற அரசன் என்று காட்டுகிறது. அந்த காலத்துல லங்கை ஒரு சாதாரண தீவு இல்ல, அது உலகின் மிக முன்னேற்றமான பேரரசு. உயர்ந்த கட்டிடங்கள், மருத்துவ முறை, யுத்த தொழில்நுட்பம், புஷ்பக விமானம் கூட ஒரு தொழில்நுட்பத்தின் குறியீடாகவே சொல்லப்படுவது. ராவணன் ஒரு நல்ல திறமையான தலைவர். ஆனா அவர் ஒரே பலவீனம் அகந்தை. சீதை கடத்தல் ஏன் நடந்தது? ஒரு கதையில லக்ஷ்மணன் ராவணனின் சகோதரியை அவமதித்ததால் பழிவாங்க அவர் சீதையை எடுத்துச் சென்றார். இன்னொரு கதையில இது ஒரு அரசியல் சதி. சில தமிழ் இலக்கியங்களில் சீதை ராவணனின் உறவினர் என்று கூட வருது. இதுல எது உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த ஒரு செயல் ராவணனின் வாழ்க்கையை முழுக்க மாற்றியது. இந்த யுத்தம் சாதாரண ஒரு போர் அல்ல, இது இரண்டு தத்துவங்களின் மோதல். ராவணன் சக்தி, அறிவு, யோசனை. ஆனா அகந்தை. ராமர் அமைதி, தர்மம், கொள்கை. ராவணன் ஒரு போர் வீரன். அவர் கடைசி வரை வலிமையா போர் புரிந்தார். ஆனா தர்மத்தின் பக்கம் இருந்த ராமரை வெல்ல முடியல. ராவணனின் உண்மை முகம். நண்பர்களே, ராவணன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டவன் இல்ல. அவர் பல திறமைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய அரசன். அவரை வரலாறு வில்லனாக்கியது அவருடைய ஒரே ஒரு தவறான முடிவு, அகந்தை. ராவணன் நல்லவரா கெட்டவரா? அதை நாம எப்படி பார்க்கிறோமோ அதை பொறுத்து மாறுபடும். சிலருக்கு அவர் வில்லன், சிலருக்கு அவர் கலாச்சாரத்தின் ஒரு நாயகன், சிலருக்கு அவர் ஒரு தத்துவ மனிதர். ஆனா அனைவரும் ஏற்கும் ஒரு உண்மை, ராவணன் ஒரு மிகப்பெரிய மனிதர். அவரை புரிஞ்சு கொள்வதுதான் முக்கியம். வெறுக்க வேண்டியவன் என்று மட்டும் சொல்லிவிட்டு விடக்கூடாதவன். நண்பர்களே, ராவணன் ஒரே ஒரு வரியில் சொல்லப்படும் மனிதன் இல்ல. அவர் ஒரு மன்னன், ஒரு ஞானி, ஒரு போர்வீரன். அதே நேரத்தில் ஒரு தவறால் தனது பேரரசை இழந்தவன். ராவணனை வில்லன்னு மட்டும் பார்த்தா பாதிதான் உண்மை. அவரை முழுமையா புரிஞ்சாதான் ராமாயணத்தின் ஆழமே தெரியுமே. இப்ப நீங்க சொல்லுங்க, ராவணன் உண்மையில் யார்? கெட்டவரா அல்லது தவறான ஒரு முடிவெடுத்த ஒரு மாபெரும் அரசனா? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மறந்து போன வரலாறோட சந்திக்கிறேன்.